தமிழர்களை சிங்கள அரசை விட மத்திய அரசு மோசமாக நடத்துவதாக சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி கே சந்துரு தெரிவித்துள்ளார். சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நடைபெற்ற நூல் அறிமுக விழாவில் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது காணலாம்.
மற்றவர்களுக்கு கூடிய உரிமை இவர்களுக்கு இல்லை என்பதுதான் பிரச்சனை. இதை நாம் பல வழக்கிலே பார்த்திருக்கோம். மறுபடியும் அதே தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். இங்கே வந்து நீலிக்கண்ணி வெடிக்கக்கூடிய அமித்ஷாவும் மோடியும் நாங்கள் தமிழ் நலனுக்கு பாடுபடுகிறோம் என்று சொன்னாலும் அங்கே இருக்கக்கூடிய அயலுறவுத்துறை, அங்கே இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சகம் எல்லாமே தமிழ் மக்களுக்கு விரோதமாகத்தான் செயல்படுகிறார்கள் என்பதை நாம் புரிந்துக்கிறோம். அதுதான் உண்மை. இன்றைக்கி நம்ம இலங்கையில் இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் தோழிகள் இத்தனை அளவு அங்கே சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிறார்கள் பார்க்கும்போது நமக்கு மிக கடுமையான ஒரு உணர்ச்சி எழுப்படுகிறது. அதை பார்த்து நம்மளால் தூங்க முடியாது, சாப்பிட முடியாது. உண்மையிலே அந்த புத்தகத்தை ஆங்கிலத்திலும் தமிழிலும் படிக்கும்பொழுது, அதுக்கு முகவரி எழுதும்போது ஒரு ஒரு கடுமையான சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. ஆனால் அதெல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டு தான் வருகிறது. ஆனால் இன்றைக்கு பெரும்பான்மை எதுவேணாம் செய்யலாம் என்ற சூழ்நிலை அங்கே மட்டுமல்ல, அதே நிலைமை இங்கே தான் இருக்கிறது. அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் தமிழருக்கு இவர்கள் ஆதரவு தெரிவிக்கப் போவதில்லை, அல்லது ஈழத்தமிழருக்கு ஆதரவு தெரிவிக்கப் போவதில்லை. நாம் பார்த்திருக்கிறோம் குடியரசுத் தலைவர் சட்டத்தில் இந்த புத்தகத்தில் பல ஐக்கிய நாடு சபையில் தீர்மானம் வரும்பொழுது இந்திய பிரதிநிதி எப்படி எல்லாம் ஓட்டு போட்டார் என்பதெல்லாம் இதில் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அதெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டும். அயலுறவு கொள்கையில் நாம் கூடியவரை வாய்மூடி மௌனியாக இருக்கிறோம். ஏனென்றால் நமக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை என்ற கேள்வியைத்தான் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம்.